அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று போக இருக்கும் இடம் கும்பகோணத்தில் உள்ள ஆதிகும்பேஸ்வரர் கோவில். இந்த கோவில் 30,181 சதுர அடி பரப்பளவு கொண்டது. சுமார் 1600 ஆண்டுகள் பழமையானது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 26வது சிவத்தலமாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் மகாமகம் மற்றும் கல்நாதஸ்வரம் இந்த இரண்டும் இந்த கோயிலினுடைய தனி சிறப்பு. திருக்குடமாக்கு, குடந்தை என்ற பெயர்கள் உள்ளதாக தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்படுகிறது. ஆலயத்தின் கிழக்கு ராஜகோபுரம் சுமார் 128 அடி உயரம் கொண்டது. மூலவர் ஆதிகும்பேஸ்வரர் சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கமாகும். இந்த லிங்கத்திற்கு ஆண்டிற்கு ஒரு முறையே தைலாபிஷேகம் நடைபெறும். 3 கோபுரங்களையும் 3 பிரகாரங்களையும் கொண்டுள்ள இக்கோவில் காசி, ராமேஸ்வரம், சிதம்பரம் வரிசையில் 11வது சிவத்தலமாக விளங்குகிறது. இப்போது இந்த கோவிலினுடைய தல வரலாறை பற்றி காண்போம். உலகம் அழியும் நேரம் வந்தபோது பிரம்மன் தன் படைப்பாற்றல் எல்லாவற்றையும் அமுதத்தில் கலந்து ஒரு கும்பத்தில் இட்டு அதை இமயமலை உச்சியில் பாதுகாப்பாக வைத்துவிட்டார். பிரளய காலத்தில் கடல் நீர் பொங்கி உச்சி வரை சென்று கும்பத்தை அடித்து கொண்டு நீரில் மிதந்தவாறே ஓரிடத்தில் தரை தட்டி நின்றது. அவ்வாறு கும்பம் நின்ற இடமே இன்றைய கும்பகோணமாகும். வேடர் உருவம் தரித்து வந்த சிவபெருமான் கும்பத்தின் மீது அம்பை செலுத்த கும்பம் உடைந்து அமுதம் கொட்டியது. அமுதத்தில் நனைந்த மணலால் ஒரு லிங்கத்தை உருவாக்கி அதனுள் ஐக்கியமானதாகவும், ஆதியில் தோன்றியதால் இதற்கு ஆதிகும்பேஸ்வரர் என்றும் அமுதத்தில் தோன்றியதால் அமுதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. இறைவன் மண்ணால் ஆன வடிவம் பெற்றுள்ளதால் தங்க கவசம் அணிவித்தே அபிஷேகம் நடைபெறுகிறது. இங்குள்ள அம்மன் பெயர் மங்களாம்பிகை. அம்மன் சக்தி பீடங்களில் 72,000 கோடி மந்திரங்கள் பீடத்தின் அடியில் உள்ளது. இதில் எழுந்தருளியுள்ளதால் மந்திர பீடேஸ்வரி என்றும் போற்றப்படுகிறார். கொடிக்கம்பம் அருகில் லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதி உள்ளது. இக்கோவிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் இருந்தாலும் கைகள் 6 மட்டுமே உள்ளது.
கல்வியில் சிறந்து விளங்க நினைப்பவர்கள், தொழில் துவங்குபவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், குபேர வாழ்வு விரும்புபவர்கள் மங்களநாயகிக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் செம்பருத்தி பூவால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்பது இக்கோவிலினுடைய நம்பிக்கை. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் போன்றோர் இத்தலத்தை பற்றி பாடியுள்ளனர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இத்தலத்தை பற்றி திருக்குடந்தை புராணம் என்ற நூலை எழுதியுள்ளார். இக்கோவிலினுடைய தலவிருட்சம் வன்னிமரம். இதன் கீழ் வீற்றிருக்கும் விநாயகருக்கு வன்னி விநாயகர் என்று பெயர். மகாமக தினத்தன்று ஈரேழு 14 லோகத்தில் வசிப்பவர்களும் இத்திருக்குளத்தில் நீராட வருவதாகவும், கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, கோதாவரி உள்ளிட்ட நதிகளும் கன்னிகளாக இங்கு வந்து நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதாகவும் புராணங்கள் சொல்கிறது. வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்கள் ஒருமுறையேனும் இத்தலத்திற்கு சென்று ஆதிகும்பேஸ்வரரின் அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இந்த காணொலியை பற்றிய தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.